Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பெண்மையை அதிகரிக்க செய்யும் கல்யாண முருங்கை. கன்னிப்பெண்கள் இருக்கும் வீட்டில் கல்யாண முருங்கை இருக்க வேண்டும் என்றொரு பழமொழி உண்டு. கல்யாண முருங்கையின் மகத்துவம் பற்றி சித்த மருத்துவம் பக்கம் பக்கமாக கூறுகின்றது. பெண்களுக்காக பிரத்யேகமாக படைக்கப்பட்ட ஒரு தாவரம் என்று இதை சொல்கின்றது. இந்த செடி இருக்கும் வீடுகளில் பெண்மை சார்ந்த எந்த நோயும் வராது என்ற ஐதீகம் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு பெண்மையை அளிப்பது ஹோமோன் தான். இதை நாளமில்லா சுரப்பு என்கின்றார்கள். இந்த சுரப்பில் ஏதேனும் கோளாறு இருந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த கல்யாண முருங்கை இலைக்கு உள்ளது. இந்த இலையை அடையாக செய்து சாப்பிடலாம், தோசையாகவும் செய்யலாம், சூப்பாகவும் பருகலாம். இதனால் பெண்மைக்கான ஹோமோன் உற்பத்தி அதிகரித்து பெண்ணின் அழகும் கவர்ச்சியும் கூடுமாம். இன்றைய பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் அதிகம் இருக்கிறது. அவற்றை இந்த கல்யாண முருங்கை இலை அற்புதமாக குணப்படுத்துகிறது. கற்பையில் கருவளர்ச்சி சரியாக இருக்க எண்டோமெட்ரியம் என்ற சதை கர்ப்பப்பையின் உள்ளே வளர்கிறது. இந்த சதை வளர்ச்சி சரியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் கரு அதனுடன் ஒட்டி குழந்தையாக உருவெடுக்கும். இன்று பெண்கள் துவர்ப்பான நார்ச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வதில்லை. துரித உணர்வு, மன அழுத்தம் போன்ற பலவற்றாலும் பெண்கள் இயற்கையாக ஏற்படக்கூடிய கருப்பை உட்புற சதை வளர்ச்சி ஏற்படுவதில்லை. அதனால் கருவுருவாகாத நிலை, உருவான கருவும் சிதைவுறும் நிலை போன்றன ஏற்படுகின்றன. இதனால் பெண்மை தாய்மை அடைய முடியாத நிலை ஏற்படுகிறது. இதற்கு கல்யாண முருங்கை மரத்தின் பட்டையை கொஞ்சம் எடுத்து லேசாக இடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து பாதி நீராக சுண்ட செய்த பின் அதை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பையின் உட்புற சதை வளர்ச்சி மேம்படும், கருவும் உருவாகும். பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும் காலங்களில் வயிற்று வலி, உதிரப்போக்கு அதிகமாக இருந்தால் அதை சரி செய்ய இதன் இலை நல்ல மருந்து. வலி பறந்து போகும். இன்றைய பெண்கள் எந்த வலிக்கு வலி மாத்திரையை பயன்படுத்துகின்றார்கள்? அது கர்ப்பப்பையை தளர்த்தி சினைப்பையையும் தளர்த்திவிடும். இதனால் வீரியமிக்க கருமுட்டை உருவாகாமல் போகும், மலட்டுத்தன்மையும் ஏற்படக்கூடும். இதையெல்லாம் உணர்ந்தால்தான் நம் முன்னோர்கள் கல்யாண முருங்கையை போற்றி வளர்த்து வந்தனர். இது முழுக்க முழுக்க பெண்மை மெருகேறி தாய்மையை உருவாக்கவே வளர்க்கப்படுகிறது.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பெண்மையை அதிகரிக்கச் செய்யும் கல்யாண முருங்கை. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.